ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கணேஷ். இப்போ தவெக சைட்லேருந்து ஒரு முக்கிய நியூஸ் ஒன்று வந்திருக்குங்க. அதாவது அதிமுக தவெக கூட்டணி இல்லை, அதிமுக தவெக கூட்டணி இல்லைன்னு புஸ்ஸி ஆனந்த், தவெக பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் திட்டவட்டமாக சொல்லியிருக்காருங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா எல்லா செய்தி ஊடகங்களையும் அதேமாரி அரசியல் விமர்சகர்கள் பொய்யான பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. தவெக அதிமுக கூட்டணி தான் இருக்குன்னு எல்லா இடத்துலையும் ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க. இது உண்மை கிடையாது. தவெக அதிமுக கூட்டணி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக தலைமையிலான கூட்டணி தான் அமையும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு செய்யப்படும். அதே போல் தமிழ்நாடு முழுக்க மாவட்டந்தோறும் புதிய வாக்காளர்கள் சேர்க்கும் பணியும் தீவிரமாக நடந்துட்டு வருது தீவிரமாக நடந்துட்டு வருதுங்க. டிஎம்கே ஏடிஎம்கே, அதாவது பெரிய கட்சியான டிஎம்கே ஏடிஎம்கே எப்படி செயல்படுவாங்களோ அதேமாரி தவெக சைட்லேயும் அவங்களோட பூத் அமைச்சு புதிய வாக்காளர்கள் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பூத்தில் நானும் இருந்தேன். ஆனால் டிஎம்கே ஏடிஎம்கே சைடில் நிறைய மக்கள் போகாமல் தவெக சைடில் வந்து தவெக சைடில் வந்து அவங்களோட வாக்காளர் இதுவை பதிவு பண்ணிக்கினாங்க. திருத்தமும் ஃபார்ம்லாம் எழுதி கொடுத்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்போது எந்த அளவுக்கு தவெக மேலே நம்பிக்கையும் பற்றுன்னு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தளபதி விஜய் தலைமையிலான கூட்டணி மிக பெரும் சக்தியாக போட்டியிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தருமபுரி மாவட்டத்தில் தவெக வழக்கறிஞர் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு கட்சியிலேருந்தும் வந்து தவெகவில் இணைஞ்சாங்க. அதே போல் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது ஒரு தொகு ஏதாவது ஒரு தொகுதியில் தளபதி விஜய் போட்டியிடுவார்னு அந்த மாவட்ட செயலாளர் சிவா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, போக போக தாங்க தெரியும். இந்த மாதிரி அரசியல் சூழல் நிறைந்த நிகழ்வுகளும் விளையாட்டுச் செய்திகளும் மற்றும் சமூகம் நலன் சார்ந்த செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.